எருசலேமே, நீ ரட்சிக்கப்படும்படிக்கு உன் இருதயத்தை பொல்லாப்பற கழுவு. எந்த மட்டும் அக்கிரம நினைவுகள் உன் உள்ளத்திலே தங்கும். எரேமியா தீர்க்க தரிசன புஸ்தகம் 4ஆம் அதிகாரம் 14வது வசனம் இவ்விதமாய் சொல்லுகிறது. மனுஷன் முகத்தை பார்க்கிறான், கர்த்தரோ நம்முடைய இருதயத்தை பார்க்கிறார். மனுஷன் பார்க்கிற விதமாய் அவர் பார்க்கிறதில்லை, அவர் நம்முடைய இருதயத்தின் ஆழத்தை பார்க்கிறார். அதுல வேதனை உண்டாக்கும் வழிகள் உண்டோ என்று அவர் பார்க்கிறார். நம்முடைய ஆவிக்குரிய நிலைமை என்ன என்று அவருக்கு தெரியும். நம்முடைய தேவைகள் என்ன என்று அவருக்கு தெரியும். நம்ம வாழ்க்கையில எந்த நிலைமையிலே போராடி கொண்டிருக்கிறோம் என்று அவருக்கு தெரியும். அநேகர் சொல்லுவாங்க, என் பிரச்சனை ஆண்டவருக்கு புரியுதா? நான் எவ்வளவு பெரிய பிரச்சனையில மாட்டி இருக்கிறேன், நான் எவ்வளோ கஷ்டப்படுகிறேன். இன்னும் சிலர் ஒருபடி மேலே bible வாசிக்கிறவங்க சொல்லுவாங்க, யோபுவை போல நான் கஷ்டப்படுறேன், சோதிக்கப்படுகிறேன், நான் எரேமியாவை போல நான் கஷ்டங்களை அனுபவிக்கிறேன், நான் ஆபிரகாமை போல கஷ்டப்படுகிறேன், இப்படி பல காரியங்களை சொல்லுவார். ஆனால் வேதம் சொல்லுகிறது, உன் இருதயத்தை பார்க்கிற ஆண்டவர் சொல்லுகிறார், நீ ரட்சிக்கப்படும்படிக்கு உன் இருதயத்தை பொல்லாப்பற கழுவு. இருதயம் கழுவப்பட வேண்டும். இன்னைக்கு அநேகர் ஆண்டவரை ஏற்றுக்கொள்வதை எளிமையாக்கி சர்வ சாதாரணமாய் நான் ரட்சிக்கப்பட்டவன் என்று சொல்லுகிறார்கள். பல வருடங்களுக்கு முன்பு ஒரு வாலிப தம்பி என் மூலமாய் ஆண்டவரை ஏற்றுக்கொண்ட அந்த தம்பி வந்தார். அண்ணே, நான் இப்போ ஊழியம் செய்கிறேன் என்று சொன்னார். ரொம்ப சந்தோஷம் என்று அவரிடத்துல பேசி கொண்டிருந்த பொழுது அவர் சொன்னார், அண்ணே, நான் ஒரு சர்ச்சில் யூத் மீட்டிங் நடத்தி கொண்டிருக்கிறேன், நீங்கள் அந்த சர்ச்சுக்கு அந்த யூத் மீட்டிங் நடத்த வரணும், நான் உங்களை பற்றி தம்பிமார்கள்ட்டெல்லாம் சொல்லியிருக்கிறேன் என்று என்னை அழைத்தார். நானும் வருகிறேன் என்று சொன்னேன். அப்போ நான் அந்த ஊழியத்திற்காக அந்த சர்ச்சுக்கு நான் போய் கொண்டிருந்த பொழுது இந்த சகோதரனும் என்னோடு கூட சேர்ந்து கொண்டார். அப்போ அவர் சொன்னார், அண்ணே, இந்த வருகிற அன்னைக்கு வர்ற தம்பிமார் எல்லாம் ஆண்டவரை ஏற்றுக்கொண்டவங்க தான், ஆனாலும் சின்ன சின்ன தவறுகள் செய்கிறான். சினிமாவுக்கு போயிடுறான், சின்ன சின்ன பாவங்கள், பாவங்கள்னா இன்னும் சிகரெட்டு ஸ்மோக்கிங் பண்ணுறவன் ஒரு 4-5 பேர் உள்ளே இருக்கிறான். ரட்சிக்கப்பட்டவங்கன்னு சொன்ன, ஆமாண்ணே ஆண்டவரை ஏற்றுக்கொண்டவங்க தானே, ஆனாலும் பழைய பாவங்களை விட முடியாமல் கொஞ்சம் பேர் இருக்காங்க. இப்போ ரட்சிப்பின் அனுபவங்கிறதே இன்னைக்கு எவ்வளவு தவறான ஒரு சூழ்நிலையாக மாறிட்டு பாருங்க. ஆண்டவருடைய வேதம் சொல்லுகிறது, நீ ரட்சிக்கப்படும்படி உன் இருதயத்தை பொல்லாப்பற கழுவு. எந்த மட்டும் அக்கிரம நினைவுகள் உனக்குள்ளே தங்கும், உன் உள்ளத்திலே தங்கும். உன்னுடைய உள்ளத்தை பார்க்கிற ஆண்டவர், உள்ளே அருவருப்பு இருக்கிறது, அக்கிரமம் இருக்கிறது, தவறான செய்கைகள், தவறான நினைவுகள் உள்ளே இருக்குது. அது இருந்தால் நாம் எப்படி ரட்சிக்கப்பட முடியும்? ஆண்டவருடைய சமூகத்தில் நம்மை முற்றிலுமாய் அர்ப்பணித்து, ஆண்டவரே என் இருதயத்தை கழுவும் என்று கதறும் பொழுது அவர் தம்முடைய இரத்தத்தின் வல்லமையினால் நம்முடைய இருதயத்தை பொல்லாப்பற கழுவுகிறார், சுத்திகரிக்கிறார். அவர்தான் நம்மை கழுவ வேண்டும். உச்சந்தலையிலிருந்து உள்ளங்கால் வரை அவர் நம்மை கழுவி நம்மை சுத்திகரித்து அவருடைய சொந்த பிள்ளையாய் நம்மை எடுப்பார் பாருங்க. அதற்கு பெயர் தான் ரட்சிப்பின் அனுபவம், ரட்சிப்பு. நாம் ரட்சிக்கப்பட்டிருக்கிறோமா? ஆண்டவரை தெரிந்திருக்கிறோம், அவர் ஆலயத்துக்கு செல்லுகிறோம், கிறிஸ்தவ குடும்பத்திலே பிறந்திருக்கிறோம். ஆனால் நாம் இன்னும் ரட்சிக்கப்பட்டிருக்கிறோமா? நம்முடைய உள்ளம் புதிதாய் மாறி இருக்கிறதா? அக்கிரம நினைவுகள் நம்மை விட்டு அகன்று விட்டதா? நான் ஏசப்பா பிள்ளை என்கிற குதூகல கொண்டாட்டத்தோடு நாம் இருக்க முடிகிறதா? இல்லை என்றால் இந்த காலை வேளையிலே அக்கிரமங்கள் நீங்க நம்முடைய இருதயத்தை பொல்லாப்பற கழுவும்படிக்கு அவர் ஆவலோடு காத்திருக்கிறார். மகா இரக்கமுள்ள எங்கள் ஆண்டவரே, நன்றி நிறைந்த உள்ளத்தோடு உம்மை நாங்கள் துதிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம் அப்பா. சேனைகளின் தேவனாகிய கர்த்தர் பரிசுத்தர், பரிசுத்தர், பரிசுத்தர் என்று உம்மை போற்றி புகழுகிறோம் அப்பா. இரத்தத்தின் வல்லமையினால் இப்பொழுது என்னோடு கூட ஜெபத்திலே ஆண்டவரை இணைந்திருக்கிற ஒவ்வொரு சகோதரனையும் சகோதரியையும் ஆண்டவரே ஒவ்வொருவரையும் பொல்லாப்பற இருதயங்களை இப்பொழுது கழுவும்படியாய் ஜெபிக்கிறோம். இப்படி பிள்ளைகளை முற்றிலுமாய் கழுவுவீராக ஆண்டவர். எந்த மட்டும் அக்கிரம நினைவுகள் எங்கள் உள்ளத்திலே தங்கும் சுவாமி, எல்லாவற்றையும் எங்களை விட்டு எடுத்து போட்டு பொல்லாப்பற எங்கள் இருதயங்களை கழுவி சுத்திகரித்து சொந்த மகனாய் மகளாய் ரட்சிப்பினால் எங்களை அலங்கரிக்கும்படியாச்சு.
நான் ரட்சிக்கப்பட்டவன் என்று தைரியமாய் சொல்வதற்கு உள்ளும் புறமும் எங்களை கழுவும், ஆசீர்வதியும், காத்துக்கொள்ளும். இயேசு கிறிஸ்துவின் நல்ல நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் அருமை பிதாவே. ஆமேன், ஆமேன்.